ஒசூரில் வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து சேலத்தில் இரண்டாவது நாளாக நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் வழக்கறிஞர் மீது கொலை முயற்சி நடந்த சம்பவத்தை கண்டித்து நேற்று முதல் சேலம் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்றிருந்தனர். இந்த நிலையில் இன்று சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பாக சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் இமயவர்மன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு பாதுகாப்பு கேட்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர்கள் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், ஒரு சில மாநிலங்களில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என தெரிவித்தனர்.
ஆரம்பிக்கிட்டா கடந்த சில மாதங்களாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து தினமும் ஒரு கொலை, தினமும் ஒரு சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் நடந்த வண்ணம் உள்ளன. தமிழக அரசும் காவல்துறையும் அதை கைகட்டி வாய்ப்பத்தி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வழக்கறிஞர்கள் மாதம் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இதன் உச்சமாக ஒசூரிலே நேற்றைய முன்தினம் ஒரு வழக்கறிஞர் சீருடையில் இருந்தபோது நீதிமன்ற வாயிலே ஒருவன் வழக்கறிஞரை வெட்டுகின்றான். வெட்டிவிட்டு நீதிமன்றத்தில் உடனடியாக சரணடைகின்றான். அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அவன் சர்வசாதாரணமாக எந்த விதமான சட்டத்தின்பால் அச்சமும் இல்லாமல் வழக்கறிஞரை வெட்டுகின்றான். தற்போது வழக்கறிஞருடைய பாதுகாப்பு கருதி தம் இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று tamilnadu புதுச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பின் சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. சேலத்திலே அதன் ஒரு பகுதியாக சுமார் ரெண்டாயிரம் வழக்கறிஞர்கள் நாங்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் இன்று ஈடுபட்டு எங்களுக்கு துப்பாக்கிக்கு லைசன்ஸ் வேண்டும் என்று, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இன்று நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நம் மாண்புமிகு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றமானது வழக்கறிஞர்கள் பாதுகாப்பிற்கு என்ன வகையான நடவடிக்கையை எடுக்கப் போகிறீர்கள் என்று பார் கவுன்சிலுக்கும் தமிழக உள்துறை செயலாளருக்கும் அறிவிப்பு நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றார்கள். அதற்கு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்துக்கு இந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் அதேபோல் tamilnadu பார் கவுன்சிலும் தமிழக அரசும் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றி அதை உயர்நீதிமன்றத்தில் வருகின்ற ஜனவரி அன்று வாய்தாக்கு வரவுள்ள அந்த வழக்கில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.